என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் எம்மையெல்லாம் நிலை வாழ்விற்காய் புது படைப்பாக்கிய உமது கருணைக்காக நன்றி அப்பா. உமது மக்களாகிய எமக்கு விசுவாசத்தில் உறுதியையும் நிலையான எதிர்நோக்கையும் அளித்தருளும். நீர் வாக்களித்தவற்றை நிறைவேற்றுவீர் என்பதில் ஐயமற்று வாழ வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் எம்மையெல்லாம் நிலை வாழ்விற்காய் புது படைப்பாக்கிய உமது கருணைக்காக நன்றி அப்பா. உமது மக்களாகிய எமக்கு விசுவாசத்தில் உறுதியையும் நிலையான எதிர்நோக்கையும் அளித்தருளும். நீர் வாக்களித்தவற்றை நிறைவேற்றுவீர் என்பதில் ஐயமற்று வாழ வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் எம்மையெல்லாம் நிலை வாழ்விற்காய் புது படைப்பாக்கிய உமது கருணைக்காக நன்றி அப்பா. உமது மக்களாகிய எமக்கு விசுவாசத்தில் உறுதியையும் நிலையான எதிர்நோக்கையும் அளித்தருளும். நீர் வாக்களித்தவற்றை நிறைவேற்றுவீர் என்பதில் ஐயமற்று வாழ வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் எம்மையெல்லாம் நிலை வாழ்விற்காய் புது படைப்பாக்கிய உமது கருணைக்காக நன்றி அப்பா. உமது மக்களாகிய எமக்கு விசுவாசத்தில் உறுதியையும் நிலையான எதிர்நோக்கையும் அளித்தருளும். நீர் வாக்களித்தவற்றை நிறைவேற்றுவீர் என்பதில் ஐயமற்று வாழ வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் எம்மையெல்லாம் நிலை வாழ்விற்காய் புது படைப்பாக்கிய உமது கருணைக்காக நன்றி அப்பா. உமது மக்களாகிய எமக்கு விசுவாசத்தில் உறுதியையும் நிலையான எதிர்நோக்கையும் அளித்தருளும். நீர் வாக்களித்தவற்றை நிறைவேற்றுவீர் என்பதில் ஐயமற்று வாழ வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.